SIDDHAR BHAGAVANDAS JEEVASAMADHI 136ஆம் ஆண்டு குரு பூஜை அழைப்பிதழ் 11/1/2026 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் பகல் 1 மணி வரை சிறப்பு பூஜை, ஆராதனை, அன்னதானம் நடைபெறும். மாலையில் இசை நிகழ்ச்சி நடைபெறும். பகவான் தாஸ் தயானந்த சுவாமி மடம், புதுப்பாளையம், கடலூர். தொடர்பு சரவணன் அவர்கள். அனைவரும் குரு பூஜைக்கு வருக. 136ஆம் ஆண்டு குரு பூஜை. நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. வெள்ளி மற்றும் சனிக்கிழமை காலை மாலை சகஸ்ரநாம அர்ச்சனை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை காலை 8 மணி முதல் 11 மணி வரை சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம். 11 மணிக்கு நிர்வாக கமிட்டி கூட்டம், 12 மணிக்கு மகா தீபாராதனை, பகல் 1 மணிக்கு அன்னதானம். அனைவரும் வருக. மாலை 6 மணி முதல் இசை, தேவாரம் இசை, இரவு 8 மணிக்கு தீபாராதனை.